வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா mutton sukka. நான் ஆல்ரெடி மட்டன் வேக வச்சு வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றி சின்ன வெங்காயத்தை போட்டு வதக்கிறேன். ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கிறேன். அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கு நல்லா ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இதில் கருவேப்பிலை போட்டுக்கிறேன். நீங்கள் வந்து அதுக்கப்புறம் அவிச்சி வச்ச மட்டன் இருக்குல்ல, அதை ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து உப்பு மஞ்சத்தூள் போட்டு மட்டனை வச்சு வச்சுருக்கிறேன். அதையும் இப்போ நான் ஆட் பண்ண போகிறேன். இதில் அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் ஆட் பண்ணுறேன். இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்குங்க. ஆட் பண்ணுறேன். இது டெங் டெங் டெங்னு ஆட் பண்ணிவிட்டு நான் ஆல்ரெடி ஒரு இதில் வந்து மசாலா வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். என்னெல்லாம்னா கொத்தமல்லி, மிளகாத்தூள், ஜீரகம், பெருஞ்சீரகம், கிராம்பு, பட்டை, ஏலக்காய், அவ்வளோதான் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன் எல்லாத்தையும். இதெல்லாம் வந்து ஒரு பேனில் போட்டு ஃப்ரை பண்ணி மிக்சியில் போட்டு பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் ஆட் பண்ண போகிறேன். நெக்ஸ்ட்டு எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் உப்பு பார்த்துட்டு உப்பு போட்டுட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் ஃப்ரை பண்ணிவிட்டு எடுத்தால் mutton sukka ரெடி. டேஸ்ட் பண்ணுறீங்களா? செஞ்சு பார்த்துட்டு இதே மாதிரி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். Bye bye. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye bye.